Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். கோயிலுக்கு வந்துடுறாங்க அப்பாவும் பையனும். பார்த்தா அம்மா மட்டும் வரமாட்டேங்கிறாங்க. ஏண்டி உன் புள்ள கல்யாணத்தை பார்க்க உனக்கு ஆசை இல்லையா அன்பு கேட்குறாங்க. இல்லைங்க, எனக்கு அப்பா பேச்சை மீறி அவர் இல்லாமல் எனக்கு வர்றதுக்கு எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. சரி சரி, உன் பிள்ளைக்கு ஆசீர்வாதம் பண்ணு, அது கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு, அம்மாவை தப்பாக எடுத்துக்காதப்பா. சரிங்கம்மா, உங்கள் நிலைமை எனக்கு புரியுது, எனக்கு ஆசீர்வாதம் மட்டும் கிடைச்சா போதும் அப்படின்ட்டு, இவனுக்கு என்ன ராகினி கிடைச்சா போதும்னு தான் எங்கேருந்து கிளம்புறாங்க. டக்கு டக்குன்னு யாருக்கும் தெரியாமல் திருட்டு போனீங்க மாதிரி காரில் ஏறி போகுது. அதை பார்த்துட்டு யமுனா ஐயோ கிளம்பி போகிறாங்களே, நம்ம என்ன பண்ண போகிறோன்னு தெரியல, நீங்கள் பதுங்கி போய் நிற்கிறாங்க. இங்கே கோயிலுக்கு எல்லாரும் போன கையோட நிவின் பார்க்குறா. நிவின் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கு. இங்கே ராகினி புள்ள அப்படியே இங்கே எங்கே வாசலை பார்க்குறா, கோயில் வாசலை. எங்கே இன்னும் மாப்பிள்ளையை காணுமேன்னு, எப்படி அவன் வரமாட்டேன், அங்கே அவனை கட்டி வச்சாச்சு அப்படின்னு சந்தோஷத்தில் இருக்காங்க நிவின். அவரோட சந்தோஷம் கொஞ்ச நேரம் தான். அப்படியே பல்பு வாங்கிடுது. பார்த்தா வந்து காரில் இறங்கிறாங்க அப்பனும் மயனும். ஐயோ என்ன இவங்க எங்கே வரான்? மறுபடியும் கால் பண்ண யமுனாவுக்கு. யமுனா எடுத்துட்டு ஐயோ என்ன சொல்கிறேன்னு தெரியாமல், என்ன ஆச்சு, அஜய் எங்கே இருக்கான்? அஜய் வீட்டுக்குள்ள தான் இருக்கார். என்ன வீட்டுக்குள்ள இருக்கான்? அவன் கோயிலுக்கு வந்துட்டான். என்ன நினச்சிட்டு இருக்க யமுனா? ஏன் யமுனா இப்படி பண்ண? இல்லைங்க, நான் நடந்ததை தான் சொன்னேன், அது தெரியல, வந்திருப்பாங்க போல இருக்கு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சமாளிக்கிறாங்க. வை போனேன் அப்படின்ட்டு யாருக்கு பண்ணலாம், ஐயோ புரியலையே, சரி நம்ம விஜய்க்கு சொல்லுவோம் அப்படின்னு விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. விஜய் என்ன காலங்காத்தால இப்படி ஃபோன் பண்ணியிருக்கானே, அவன் ஏன் நிவின் எனக்கு பண்ணணும் அப்படின்ட்டு ஃபோன் அட்டன் பண்ணி பேசையில் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. என்னது கல்யாணம் பண்ண போகிறேன் நான், எப்படி என்ன ஆச்சு அப்படின்னு. நீங்கள் வாங்க விஜய் சீக்கிரம், நான் கொடைக்கானலில் இருக்கேங்க, நான் எப்படி வர முடியும், எப்படியாவது சீக்கிரம் வாங்களேன், இன்னும் 2 மணி நேரம் இருக்குது கல்யாணத்துக்கு முகூர்த்தத்துக்கு, சீக்கிரம் வாங்க, பார்க்குறேன், ட்ரை பண்ணி பார்க்குறேன், என்னன்னு தெரியல அப்படின்ட்டு காவேரியும் விஜயும் சீக்கிரமாக எழுப்புறாரு. வா நம்ம போவோம், ஏங்க இந்த மாதிரி அவங்க திருட்டு கல்யாணம் பண்ண போகிறாராம் சித்தப்பா தான் பையனுக்கு அப்படிங்கிற விவரத்தை சொல்லி டக்கு டக்குன்னு அலறி அடிச்சுட்டு கிளம்புறாங்க. இங்கே பார்த்தா வந்துடுறாங்க. மாப்பிள்ளையை ட்ரெஸ் பண்ணி மாப்பிள்ளை ட்ரெஸ் போட்டு அப்படியே மாலையெல்லாம் போட்டு அப்படியே பூஜைகள் பண்ணுறாங்க. அது இதுன்னு பண்ணி சீக்கிரம் தாலியை கட்டுங்க, நல்ல நேரம் வரணும்லப்பா அப்படின்னு சொல்லி ஐயர் மந்திரம் ஓதிட்டு இருக்காங்க. நிவின்னு பக்கு பக்குன்னு பார்க்குறாங்க. ஐயோ காணுமே, யாராவது வந்து நிப்பாட்ட மாட்டாங்களா அப்படின்னு பதட்டத்தோடு நிற்கிறாரு. வாசல்லே நின்றுட்டு இருக்காரு. போய் டக்குன்னு முன்னாடி போய் நிற்க வேண்டியதானே, ஆனால் ஒன்றும் பண்ண முடியல, தவிக்கிறாங்க. ராகினி வாழ்க்கை போயிருமே, ராகினியோட ராட்சசி காவேரி வாழ்க்கை போயிருமேன்னு நினச்சிட்டு இவர் என்ன பண்ணுறாங்க, பதட்டத்தோடு இருக்காங்க. தாலி கட்ட போகிற நேரம் வந்துடுது. அஜய் தாலி எடுக்க போகிறாரு. பார்த்தா நிவின் என்ன பண்ணுறாங்க, இப்படி தாங்க இருக்கணும். ஒரு விரும்பினா பொண்ணு காவேரியை விரும்பிட்டு அந்த பொண்ணு நல்லா இருக்குன்னு நினைக்கிற அந்த உலகத்தில் யாருங்க நிவின் மாதிரி சும்மா சும்மா சொல்லக்கூடாது, ஹேண்ட்ஸ் அப் பண்ணலாம். காவேரிக்காக உயிரை கூட கொடுப்பாங்க போல இருக்கு. டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, ஓடி போய் பாஞ்சு போய் அந்த தாலியை பறித்து ராகினி கழுத்தில் தாலியை கட்டிடுறாரு. அப்படியே அதிர்ச்சி ஆகிறாங்க எல்லாரும். அன்பு வந்துட்டு செம்ம கண்டாயிட்டே, எப்படா நீ என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட போய் என் மரும கழுத்தில் தாலி கட்ட போச்சுங்கிறாங்க. அங்கே பசுபதி இருந்துட்டு நீ தான் வேணான்ட்டு போனியடா, இப்போ எதுக்குடா வந்த அப்படின்னு சொல்லி எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ராகினி வந்துட்டு சிரிக்கிறதா சந்தோஷப்படுறதா வெறுக்கிறதா கோபிக்கிறதா ஒன்றுமே சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. ஆசைப்பட்டவன் நமக்கு கிடச்சிட்டான், இருந்தாலும் நம்ம கல்யாணம் பண்ணி ராகினி காவேரியை பழி வாங்கணும்னு நினச்சமே, எதுக்குடா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோபமாக ஆக்ரோஷமாக கத்துறாங்க. நீ என்னமோ நினச்சியே அந்த வீட்டுக்கு போய் காவேரியை பழி வாங்கணும்னு, அதனால தான் உனக்கு இப்படி செஞ்சேன், இனி எங்கே போவ, எந்த வீட்டுக்கு போவ, இனி உன் ஆட்டம் செல்லாது ராகினி அப்படின்னு சொன்னோன்னே சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க ராகினி.
ஏய் என்ன கொஞ்சம் கூட இது இல்லாமல் சிரிச்சிட்டு இருக்க, இப்போ என்ன நடந்து போச்சு? எனக்கும் நான் ஆசைப்பட்ட நல்ல வாழ்க்கை தான் எனக்கு கிடச்சிருக்கு, அதனால என்ன, எனக்கு இப்போ இது சந்தோஷம்தான். என்ன நினச்சிட்டு இருக்க? உன் வாழ்க்கை பாழா போனது போனது தாண்டி, உனக்கு எப்படி சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும்? ஏன் அப்போ என் வாழ்க்கை பாழா போனால் உன் வாழ்க்கையும் தானே, நீனு தானே என்னை தனிமரமாக இருக்கணும், நீ மட்டும் என்ன சந்தோஷமாக இருந்துருவியா? எனக்கு என் வாழ்க்கையை பற்றி ஒன்றும் இல்லை, என்னைக்கு காவேரி என்னை விட்டு போனாலும் என் வாழ்க்கை போயிடுச்சு அவ்வளோதான். ஆனால் நீ சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அதுதான் என்னோட ஆசை. இப்போ என்னாச்சு, நீ வந்து வீட்டில் கட்டப்பட்ட மாடு மாதிரி தான், இனிமேல் நீ அடங்கிதான் இருக்கணும், நீ தாலி அத்து போட முடியாது, என் கூட நீ வாழ முடியாது அப்படின்னு சொல்லி பஞ்சு டைலாக்க நிவின் அடிக்கிறாங்க. அதையும் தான் பார்த்தலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவள் உடனே இங்கிட்டு பேசிகிட்டு இருக்கு, அங்கிட்டு பார்த்து அன்பு இருந்துட்டு பசுபதியை பார்த்து என்ன சம்மந்தி என்னாச்சு, என்ன இப்படி நடந்துட்டு இருக்கு, இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சண்டை வருது. நிவினை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. பசுபதி வந்து தலையை தொங்க போகிறாங்க. நான் என்ன பண்ணுறது, என் தங்கச்சி பையன் ஆசைப்பட்டா கல்யாணம் பண்ணியாச்சு, விடுங்க சம்மந்தி, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கன்னு. ஆனால் நிவினை வந்து பயங்கரமாக கத்துறாங்க தான் பசுபதி. ஒன்றும் பண்ண முடியாமல் அப்பா அப்பா என்னப்பா நான் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி இவன் கட்டிட்டான், நான் என்னப்பா அந்த தாலி அத்தரிச்சு நான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி அக்க போகிறாங்க. ராய் நின்றுட்டு முட்டாளடா நீ, லூசா நீ, அதான் தாலி கட்டியாச்சு அத்து போட பார்க்குற, எனக்கு அவனை தாண்டா பிடிச்சிருக்கு, உன்னை இங்கே பிடிச்சிருக்கு அப்படின்னு பலார்னு அடிச்சு போட்டு தள்ளி போட்டுறாங்க. ராய் நின்றுட்டு எனக்கு ஒன்றும் கவலை இல்லை வாங்க அப்படின்னு சொல்லி நிவினை கூப்பிட்றாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு கல்யாண மேடையில் நிவின் இப்படி பண்ணால் நல்லா இருக்குமா? பாவம் தானே நிவின் வாழ்க்கையும் எப்படி போகுதுன்னு தெரியல. இது நம்மளோட கற்பனை தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.